அவ்வளோதான். அதையே பிஸ்னஸாக பண்ண வேண்டியதானே.
அக்கா, இவர் சொல்லே தான் இருக்கிறாரு, சொல்யூஷனே சொல்ல மாட்டாராக்கா?
அதாவது இப்போ மொபைல்லையே எல்லாமே பண்ணலான்றாங்க. நீ என்ன பண்ணுற, உன் வீட்லேயே உக்காந்து தொழில் பார்க்குற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. முதல்ல என்ன பண்ணுற, ப்ளம்பர் தேவை, எலக்ட்ரீஷியன் தேவை, கொத்தனார் தேவை, சித்தாள் தேவை, இப்படி எல்லாமே தேவை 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 தேவைன்னு சொல்லிட்டு காசு இருந்தால் பிட்டும் சரி, அப்படி இல்லை வச்சுக்கோ, வெறும் பேப்பரில் எழுதி தெரு தெருவாக போய் ஒட்டிட்டு வா, பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டாக வச்சுட்டு வா, அதில் உன் கான்டாக்ட் நம்பர் போடு.
எதுக்கு?
சுய தொழில், நீ ஒரு முதலாளி.
ஐயோ, அதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, நீங்க வேற.
ஏன் பதற? அதெல்லாம் உன் தம்பிக்கு தெரியணுன்ற அவசியமே கிடையாது. இவனையா எலக்ட்ரீஷியன் வேலை பார்க்க சொன்னேன், தேவைன்னு தான் போட சொன்னேன். அப்படி போட்டுட்டு இவன் நம்பர் போட்டால் வேலை இல்லாத எலக்ட்ரீஷியரு, வேலை இல்லாத ப்ளம்பரு, வேலை இல்லாத கொளுத்துக்காரங்க, இப்படி எல்லா இப்போ டெய்லரு, வெல்டரு எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, இந்த நம்பரில் சார் எனக்கு வேலை தெரியும் சார் அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்பாங்க.
கேட்பாங்க சரி, அதை வச்சு நான் என்ன பண்ணேன்?
கேட்டாங்கன்னா அவங்க பேர் என்ன, அட்ரஸ் என்ன, அவங்க ஃபோன் நம்பர் என்ன எழுதிக்கிட்டு பயோடேட்டாவோடு நேரில் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆதார் கார்டுலேருந்து எல்லாத்தையும் கேட்டு கேதர் பண்ணி வச்சுக்கோ.
ஏங்க, இப்ப எனக்கே கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அதெல்லாம் இவன் கேட்டு வாங்கி வச்சு என்ன பண்ண போறான்?